Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 2வது வசனம், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. கர்த்தர் நமக்கு முன்னே சென்று கோணலானதை அவர் செவ்வையாக்குவார். அதனுடைய அர்த்தம் என்ன? அநேக நேரத்தில் நம்மால் அடுத்து நடக்கக்கூடிய காரியங்களை நம்மால் பார்க்க முடியாது. அடுத்த நாளிலே அல்லது அடுத்த மாதத்திலே அடுத்த வாரத்திலே என்ன நடக்கப் போகிறது என்று நமக்கு தெரியாது. ஆனால் தேவனுக்கு எல்லா காரியமும் நன்றாய் தெரியும். பாருங்களேன், நமக்கு முன்பதாய் ஒருவேளை பிரச்சனைகளோ சவால்களோ பல சூழ்நிலைகள் எழும்புகிறது நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தருக்கு தெரியும். பாருங்களேன், சீஷர்கள் படகிலே போய் கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் எதிர்காற்றினாலே அந்த காற்றையும் கடலையும் அவர்கள் சமாளிக்க முடியாமல் வேதனைப்படுகிறார்கள். ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், அவ்வளோ பெரிய காற்றையும் அவ்வளோ பெரிய சூழ்நிலைகளுக்கு அப்பாற்பட்ட அந்த பிரச்சனைகளையும் அவர் சந்திக்கும் பொழுதே இயேசுவுக்கு நன்றாய் தெரியும். அதனால தான் ஏற்ற வேளையில் கடலின் மேல் இயேசு நடந்து வந்தார். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு பின்னதாக மட்டுமல்ல, உங்களோடு கூட மட்டும் அல்ல, உங்களுக்கு முன்னே அவர் செல்லுவார். ஹல்லேலூயா. இந்த நாளில் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், அழைத்த தேவன் உங்களை கைவிடாமல் அவர் உங்களுக்கு முன்னே செல்லுவார். ஏன் அவர் முன்னே செல்லுகிறார்? வசனம் சொல்லுகிறது, கோணலானதை செவ்வையாக்கும்படியாக. நாம் என்ன செய்யணும்? அவர் முன்பதாய் போவதற்கு நாம் இடம் கொடுக்கணும். பாருங்களேன், வசனத்தில் மோசே குறித்து நாம் பார்க்கிறோம். மோசே கர்த்தர் முன்பதாய் போவதற்கு அவன் இடம் கொடுத்தான். அதனால தான் கர்த்தர் முன்னே சென்று அவர்களுக்கான வழியை ஆயத்தப்படுத்தி, செங்கடலே இருந்தாலும் அதன் வழியை கர்த்தர் உண்டாக்கினார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் அறிக்கை செய்து சொல்லுகிறேன், உங்களுக்கு முன்னே இருக்கிற தடைகள் எல்லாம் கோணலாய் மாறுபாடாய் இருக்கிற எல்லா காரியங்களையும் தேவன் மாற்றி ஒரு வழியை உங்களுக்கு உண்டாக்கி உங்களுக்கு முன்னே சென்று ஜெயத்தை கொடுக்க என் தேவன் உண்மை உள்ளவர். அவர் உங்களுக்கு முன்னே நிச்சயம் செல்லுவார். கலங்காதீங்க, பயப்படாதீங்க. உங்களுக்காக யாவையும் செய்கிறவர் உங்களுக்கு முன்னே செல்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் வார்த்தையின்படியே தொடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.